வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான், paneer bhurji. இது நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது முட்டை பொரியல் மாதிரி தான் என் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். அதுக்கு என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது பட்டர் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நான் வந்து அன்சால்ட் பட்டர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். இந்த பன்னீர் வந்து கால்சியம் நிறைந்த உணவு. ஏன்னா இது நம்ம பாலில் இருந்து தான் நம்ம பிரித்து எடுக்கிறாங்க. பன்னீரில் வந்து ப்ரோட்டீன், மினரல்ஸ், அதாவது நமக்கு புரதம், தாதுக்கள், விட்டமின்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் இது வாரத்தில் ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து பன்னீர் சாப்பிட்டிங்கன்னா நான்வெஜ்ஜில் இருக்க அந்த புரத சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு தக்காளி நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி சாஃப்டாகட்டும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பன்னீர் ரெசிபி வந்து paneer bhurji நான் வந்து டைட்டில் போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு நான் எப்படி செய்வேன்னு அப்படி தானே செஞ்சுருக்கேன். நான் ஒரு 1.25 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி நல்லா வதங்கி நல்லா வரட்டும். நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சோன்னா ஓரளவுக்கு நல்லா நமக்கு வதங்கி வரும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நமக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்து வரணும் இல்லையா, அதுக்காக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம மூடி வைக்கலாம். இது ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. நான் வந்து பன்னீரை வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். இது நல்லா துருவின பன்னீர். நம்ம வந்து முட்டை பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது.
மேலே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பன்னீர் வந்து நம்ம உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிற மக்கள் வந்து பன்னீர் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நல்ல கொழுப்பு தான் இருக்குது. வெயிட் கெயினுக்கு கெட்ட கொழுப்பு இருந்தால் தான் நமக்கு வெயிட் கெயின் ஆகும். இது நல்ல கொழுப்பு தான் இருக்குது. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அது அளவுக்கு கொதிக்கட்டும். நமக்கு அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். அதாவது நம்ம என்ன உணவை எடுத்தாலுமே அளவுக்கு அதிகமாக எடுத்தோம்னா நமக்கு அது கஷ்டம்தான். இந்த பன்னீர் கூட நம்ம அளவுக்கு மீறி நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு வந்து பன்னீர் வந்து ஒத்துக்காது, அஜீரணம், வயிறு கோளாறு வரும். அதனால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க பன்னீரை. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பட்டரும் மல்லி இலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா நமக்கு சுவையான paneer bhurji ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.